அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கு நிறைவா போற்றி. முதல் விஷயம், ஏப்ரல் 25 காலையில் 9லேருந்து 10 மணிக்குள், திரும்பவும் சொல்கிறேன், 25 ஏப்ரல் 2025 காலை 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே திருக்கோஷ்டியூர் சௌமியநாராயண பெருமாள் கோவிலில் தங்க விமானம் அந்த திருப்பணிக்காக தங்க ஓடுகள், தங்க ரேக்குகள் பதிக்கக்கூடிய நிகழ்வு ஆரம்பமாக உள்ளது. ஏற்கனவே ஆரம்பித்தாலும் நிறைய டோனர்ஸ்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் வந்து அதுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நாகராஜன் சார்ட்ட நீங்கள் வந்து ஏற்கனவே அவர் தான் அதை கோஆர்டினேட் பண்ணது. அவர் நம்பர் உங்கள் எல்லாத்தையுமே இருக்கும். நீங்கள் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் அந்த ஃபங்க்ஷன் போனீங்கன்னா I will be very happy. உங்களுக்கு நாகராஜன் சார் நம்பர் வேணும்னா நான் இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. 9360008828. திரும்பவும் சொல்கிறேன், 9360008828. இது மதுரை நாகராஜன் சார் நம்பர். அவருக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு எப்படி வந்து அந்த விழாவுக்கு போகிறது, நம்ம நீங்களும் ஒட்டலாம், நீங்கள் அவரை கூப்பிட்டுட்டு போனீங்கன்னா வாய்ப்பு இருந்ததுன்னா நிச்சயமாக நான் கலந்து கொள்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த டைமில் தான் வந்து ஒரு சிகிச்சைக்காக நான் சென்னைக்கு போக வேண்டியிருக்கும். நான் ஒரு கால் என்னால் முடிஞ்சதுன்னா நானும் அதை கலந்துக்கிறேன். அது முன்னாடியே உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். ரெண்டாவது விஷயம், காளிமலை, கன்னியாகுமரி பத்துக்காணியில் உள்ள காளிமலை கோயிலில் மே 12 சித்ரா பௌர்ணமி கொண்டாட்டம். நம்ம நண்பர்கள் அனைவருமே, ஏன்னா அந்த கேரளா தமிழ்நாடு மக்கள் அத்தனை பேருமே, கன்னியாகுமரி மக்கள்லாம் காலையில் ஒரு 5 மணிலேருந்து 2-3 மணிக்குள்ளே சாமி கும்பிட்டு இறங்கிடுவாங்க. ஒரு 100-200 பேர் தான் வந்து இரவு இருப்பாங்க. நம்ம அந்த அந்த பத்துக்காணி கோயிலே ரொம்ப விசேஷம். அந்த இரவு 12 மணிக்கு நடக்கக்கூடிய அந்த பௌர்ணமி பூஜை தான். தயவுசெய்து உங்களுடைய, நான் நார்மலாக சொல்கிறது என்னென்னா, குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து நட்சத்திரம்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பிறந்த தேதி இருக்கும், திருமண தேதி இருக்கும். அந்த ட்ரஸ்ட்டில் 2000 ரூபாய் நீங்கள் கொடுத்து அந்த மாதிரி நல்ல நாளில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அந்த விழாவில் பங்கேற்கணும். இதில் இந்த பௌர்ணமி விழாவில் பங்கேற்பதற்கு எந்த கட்டணமும் கிடையாது. உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, என்னால் 2000 ரூபாய் செலவு பண்ணுன்னா அது கோவில் அந்த ட்ரஸ்ட்டு ஒரு நேர்மையான ட்ரஸ்ட்டு, பர்ஃபெக்டாக வந்து பண விஷயத்தில் பர்ஃபெக்டாக நடந்தக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்டு. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு பணம் எக்ஸ்ட்ரா இருக்கிற பட்சத்தில் அந்த கோயிலுக்கு டொனேஷன் கொடுத்து அந்த 2000 ரூபாய் நீங்கள் கொடுத்து கொடுக்கலாம். இல்லாட்டா இது வந்து 100% ஃப்ரீ. யார் வேணால் வரலாம். சாதி, உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி எல்லாம் பார்க்காத ஒரு இடம் அந்த காளிமலை கோயிலில். ஸோ அனைவரும் பங்கு பெற்று காளித்தாயோடைய அனுகிரகம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அது எனக்கே பயமாக, ஒரு பயங்கலந்த ஒரு என்ன சொல்கிறது, அமானுஷ்யமாக இருக்குது அந்த இடம். இரவு வந்து நார்மலாக 5 மணி 5:30 மணிக்கு இருட்டுனாலே ஒரு மாதிரி ஒரு சதுரகிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது முதல் முறையாக 12 மணிக்கு இரவு தங்க போகிறோம். நான்லாம் ஒரு 3:30 4 மணிக்கு, நான் 5 மணிக்கு வரலான்னு இருக்கேன். வந்துட்டு ஒரு 6 மணிக்கு மலை ஏறிட்டேன்னா அப்படியே 12 வரைக்கும் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் பிளைன்ஸ்க்கு வந்து தூங்க போகணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இந்த முறை சித்ரா பௌர்ணமியை நம்ம எல்லோருமே பத்துக்காணி காளிமலையில் கொண்டாடுவோம். மூன்றாவது வந்து ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸ் 1 வந்து முடிஞ்சது. இவங்க வந்து நான் அந்த மெயின் ஸ்ட்ரீமோடு சேர்க்க வேணாம்னு சொல்லிட்டேன். ஏற்கனவே வந்து செட் ஆஃப் பீப்புள் ஒரு 200 பேர் இருக்காங்க. இது தனியாக இருக்கட்டும் இந்த டீம் அப்படின்னு நான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். அதுக்கு ரீசன்ஸ் உண்டு. எனக்கு என்னென்னா ஒரு 25 ஸ்ட்ராங்கான ஒரு டீம் கிடச்சி 25 பேரில் ஒரு 20 பேர் வந்து டெஃபினட்டாக என் கூட ட்ராவல் பண்ணுவாங்க. ஒரு 3-4 பேர், ஒரு பெண்மணி அவங்க தெரிஞ்சுக்கணும்னு வந்தாங்க. 2-3 பேர் நல்லா வெல் எம்ப்ளாய்டு, அவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு வந்தாங்க. அவங்க மேபி ட்ராவல் பண்ணுறது சிரமம். ஒரு 20 பேர் கன்ஃபார்ம்டாக என் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி ஆட்கள் அந்த கிளாஸ் கொடுத்துருக்கு. ஸோ ஆண்டாளுக்கு மனமார்ந்த நன்றி. அது திரு கோவிந்தன், திரு மனோகர், திரு அனந்த், திரு ரகு 4 பேரும் நல்லா பிளான் பண்ணி பண்ணாங்க. என் பார்வையில் இன்னும் பெட்டராக இருந்திருக்கணும் பிளானிங், அதுதான் விஷயம். ஏன்னா நல்ல குக்காக இருந்தால் கூட கோதுமை பரோட்டாலாம் பக்காவான கோதுமை பரோட்டா. ஆனால் வந்து அந்த கோதுமை பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும்னா டால்டா கலக்காமல் வராதுன்ற விஷயமே நேற்று நைட்டு 12 மணிக்கு தான் எனக்கு தெரியும். அது வந்து ஒரு தவறான விஷயம். இந்த நான் நினச்ச செக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணேன். செக்கெண்ணெய் யூஸ் பண்ணாலும் அவங்க வந்து டால்டா வாங்கியிருக்காங்க, கலர் பொடி வாங்கியிருக்காங்க. அந்த ஃபுட் அடல்ட்ரேஷன் தானே அது. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, இந்த குக்கு மேட்டரே க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நீங்கள் பேசாமல் அவனுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் கேட்டு வாங்கி கொடுத்துருங்க. காலைல, மதியானம், நைட்டு நம்ம நான்வெஜ் கொடுக்க போகிறதில்ல. எதுக்கு வந்து இந்த ரிஸ்க் எடுத்துகிட்டு அவனுக்கு சம்பளம் கொடுத்து, அவனுக்கு பாத்திரத்துக்கு வாடகை கொடுத்து, அப்புறம் வந்து இடத்துக்கு வாடகை கொடுத்து, க்ளீனிங் சார்ஜ் கொடுத்து, இது சிங்கிள் சார்ட்டில் முடிஞ்சு போயிடும். இது காஸ்ட் எஃபெக்டிவ். ரெண்டாவது வந்து நண்பர் வந்து அந்த ப்ரோக்ராமுக்கு வந்த நண்பர் சொன்னார், எப்படிப்பா சாப்பாடு இருந்தது? 4 நாள் நல்லா இருந்தது, லாஸ்ட் 2 நாள் நல்லா இல்லை. ஏன்னா முதல் 4 நாள் வேறு குக்கு, லாஸ்ட் 2 டேஸ் வேறு குக்கு. என்ன பியூட்டினா லாஸ்ட் 2 டேஸ் பண்ணுவேன் டால்டா யூஸ் பண்ணல. ஃபஸ்ட்டு 4 நாள் நல்லா இருக்குன்னு சொன்னோம்னா டால்டா யூஸ் பண்ணான்.
அப்போ இந்த பஞ்சாயத்தே வேணாம் அப்படின்றதுனால அந்த ஃபுட் மேட்டரை மட்டும் நான் இது மாதிரி ஒரு கால் எடுத்துக்கன்னு சொல்லிட்டேன். ஸோ அந்த வகையில் அந்த செகண்ட் பேட்ச் வந்து 7ஆம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. மே 7 நைட்டு வந்துடணும், 8லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா 9840394600, 98 403 94 600. இது என்னோடய பழைய நம்பர், ரொம்ப நாளாக வச்சுருந்தேன். அது ஒருத்தர் கேட்டாருன்னு கொடுத்தேன். இப்போ அவர் வந்து இந்த டீமுக்காக அதை கொடுத்துட்டாரு. 9840394600 இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுங்க. இல்லை பெண்கள் நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணணும், அதான் என்னுடைய ஆசை. நான் எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம்ல, நான் ஒரு சிலர்கிட்ட நான் பேசலை, ஆண்களோ பெண்களோ நல்லா பேசிட்டு பேசலைன்னா எனக்கு பிடிக்காத விஷயம் ஏதோ பண்ணியிருக்காங்கன்றத நான் வந்து இந்த இடத்துல சொல்ல ஆசைப்பட்றேன். உதாரணத்துக்கு ஆண்கள் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ரிப்பீட்டடாக புறம் பேசுகிறது, நம்பர் 2 வந்து பொய் சொல்கிறது, அது நமக்கு தெரிய வரும்போது சங்கடமாக இருக்கும். அதே போல் பெண்கள் பார்த்திங்கன்னா உடலை குறைக்க ஜிம் போவாங்க. ஆனால் அங்கே போய்ட்டு வந்து தம்பிள்ஸ் எடுக்கிறேன், நான் ஆர்ம்ஸை காமிக்கிறேன், நான் தைஸை காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை ரீல்ஸ் போடுறது, அதை ஷார்ட்ஸ் போடுறதுன்றது வந்து not acceptable. ஒரு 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 என்னோட பார்வையில் நான் பழகிற பெண்கள் அப்படி பண்ணக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆள். ஸோ நான் ஏன் இந்த இடத்துல இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, இது போல் வந்து இந்த ரீல்ஸை போட்டுட்டு பாட்டை போட்டுட்டு இப்படிலாம் இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி பாருங்கள், பணத்தை நோக்கி பிரயாணப்படுங்கள். பணம் வந்து அல்டிமேட்டு. அது வந்து ஒரு சட்டத்திட்டத்துக்குள்ளே இருந்து யாரையும் ஏமாற்றாமல் பொய் சொல்லாமல், நான் ஒரு 33 34 தொழில் சொல்வேன். நான் அந்த தொழிலுக்குள்ளே நீங்கள் வராமல் வெளியில் நின்று, அது அந்த தொழில் இல்லாமல் மற்ற எல்லா தொழிலுமே நல்ல தொழில் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஆண்டர்பிரினராக உருவாகணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். அதுபோல் பெண்கள் ஆண்டர்பிரினராக உருவாகணும்னா இந்த கலையை கற்றுக்குங்க. இந்த கலையால் பணம் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. இந்த கலை ஒரு நெகட்டிவ் கர்மானா நெகட்டிவ் கர்மா தான், 100% நோ டவுட்டு. ஆனால் இது மூலமாக கான்டாக்ட் கிடைக்கும். அந்த கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் ஆன உடனே இதை அப்படியே கட் பண்ணிவிட்டு அந்த கான்டாக்டில் நூலை பிடிச்சி போகிற மாதிரி இப்போ நீங்கள் அப்படியே உச்சாணி கொம்புக்கு போயிட்டே இருக்கணும். இதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்றது நான் தாழ்மையாக தெரிவித்துக்கொள்ள ஆசைப்பட்றேன். அதே போல் இந்த மணி ஒர்க் ஷாப்புக்கு வந்து பட்டுக்கோட்டை சேர்ந்த பிரேமு, மகாலட்சுமி கயத்தாறு, அவங்க சகோதரி பிரியா, முருகன் ஃப்ரம் வந்து தஞ்சாவூர், அப்புறம் கருப்பையா, அப்புறம் வந்து கோபாலகிருஷ்ணன், அப்புறம் கந்தசுவாமி அட்வொகேட்டு, இது போல் இந்த வாஸ்து ட்ரைனிங் வராதவங்க அந்த இதுக்கு வந்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நல்லா ஷார்ப்பாக இருக்காங்க, எல்லார்ட்டையுமே ஒரு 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 கலகலப்பு இருக்குது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டஃப் இருக்குது, ஃபயர் இருக்குது. அவன் ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சாதாரண சென்ட்ரிங் ஆள் கருப்பையா திண்டுக்கல்லேருந்து வந்தாள், பட் அது தெரிஞ்சுக்கணும்னு வந்து நிற்கிறாங்க. அது வந்து ஒரு கவனிக்கத்தக்க விஷயமா இருக்குது. எல்லாருமே லிங்கம்னு ஒருத்தர் வந்தார் கிளாஸ்க்கு, அவர் டம்மியாக இருக்கார், ஆள் இப்படி உட்காந்துருக்காரு, யார்ட்டையும் மிங்கிள் ஆகலன்னு நினச்ச இடத்துல நான் கேட்ட கேள்விக்கு அப்படியே ஆணி திரும்ப அந்த சுத்தியில் வச்சு அடித்த மாதிரி பேசுனார். அது போல் எல்லார்ட்டையுமே திறமை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர வைத்த நாளாக அந்த நாள் இருந்தது. அந்த வகையில் இந்த மணி ஒர்க் ஷாப் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் ஆக்சுவலாக ஒரு நாள் தான் பண்ணணும், நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து ஒரு 3 நாள் பண்ணலான்னு இருக்கேன். மணி ஒர்க் ஷாப் ஒரு 1.5 நாள் பண்ணணும். ஏன்னா இப்போ இந்த லாஸ்ட் கிளாஸில் ஒரு 4-5 எக்ஸசைஸ் பண்ணலை, என்னோடய ஹெல்த் ரீசன் தான் நான் சொல்லுவேன். பட் எது மெயினோ அதை பண்ணியாச்சு. இன்னொரு 4-5 எக்ஸசைஸ் கூட சேர்ந்து அடுத்த கிளாஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நாள் வந்து கொஸ்டின் ஆன்சர் செஷன் நான் ஹேண்டில் பண்ணுவோம். சில என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும்னு நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த வகையில் என்னுடைய மணி ஒர்க் ஷாப் வந்து நான் ப்ரெசென்ட் பண்ணக்கூடியது வந்து 18th May 2025, 18 மே 2025 அது இருக்கும். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், பெண்கள் வந்து இந்த முட்டாள்தனமாக இந்த ரீல்ஸு, இந்த இன்னைக்கு கூட ஒரு தந்தி டிவி ஒரு ஸ்னாப் பார்த்தேன், இந்த ரயில்வே தண்டவாளத்தை உட்காந்து ஷார்ட்ஸ் போடுறது, இதெல்லாம் விட்டுட்டு அந்த ஜிம்மில் வந்து நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், டைட் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, அதே போல் வந்து ஏதாவது கிறுக்குத்தனமாக ஏதாவது ரீல்ஸு, இந்த யூடியூப் ஷார்ட்ஸ்லாம் போடுறதெல்லாம் விட்டுட்டு தொழிலை கற்றுக்குங்க, அதன் மூலமாக கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுங்கள், அதை அடுத்த கட்டம் போங்க அப்படின்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நான் நினைக்கிறேன். அண்டு நிறைவாக ஒரு விஷயம், இந்த ஜென்ரல் விஷயத்தில் எனக்கு ஆஸ்திரேலியாவில் ஒரு வாடிக்கையாளர், அதிகம் பழக்கலை, நான் ஒரு ஒரு எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்தவங்க, அவங்களும் நான் ரெஸ்பெக்ட் கொடுத்து ஒரு பேசின ஒரு பெண்மணி திடீர்னு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு. அவங்க ரொம்ப ரேர், ரொம்ப மெசேஜ்லாம் ஒரு கன்சல்டேஷனுக்கு அப்புறம் ஒரு 3-4 வாட்டி பண்ணியிருப்பாங்க. ஒரு வாட்டி ஏதோ டொனேட் பண்ணணும்னு எனக்கு கேட்டாங்க, எந்த நாள் அக்கௌண்ட்டு எங்கள் அம்மா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. அது தவிர வேறு இன்ட்ராக்ஷனில் சமீபத்தில் வேறு ஏதோ ஒரு டவுட்காக கேட்டிருந்தாங்க. நான் அப்போ கிளாரிஃபை பண்ணேன். இன்றைக்கி வந்து நான் அந்த யூடியூப்பில் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைப்பேன். அந்த ஸ்டேட்டஸ் வந்து நான் 2-3 ரீசனுக்காக வைக்கிறேன். அதுலேயும் குறிப்பாக இந்த பாட்டு, சினிமா பாட்டு போட்டு அதில் ஒரு கண்டென்ட் வைப்பேன். மக்கள் வந்து இந்த சினிமான்ற டியூப்பை வந்து சுற்றினா தான் ஒரு மெசேஜே வந்து ரிசீவ் பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயம் கண்டுபிடிச்சதுனால நான் அதை ஒரு கொள்கையாக வச்சு அதை பண்ணிகிட்ருக்கேன். ஏதோ நான் ஒரு பெரிய ஆளழகன் பேரழகன் அதெல்லாம் கான்செப்டில். அப்போ அவங்க வந்து நான் பியூட்டிஃபுல் லைன்ஸ்ன்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், அம்மா நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்கன்னா நான் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் யார் போய் நம்ம பாட்டை பார்த்தா, யார் நம்மளோட ஸ்டேட்டஸை பார்த்தாங்கன்னு நான் பார்க்க மாட்டேன். அது ரொம்ப கேவலமான கீழ்த்தரமான ஒரு பழக்கம். அந்த பழக்கத்தை நான் பண்ணல. ஆனால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, அவங்க வந்து இதை பார்த்து எனக்கு மெசேஜ் பண்ணது. அப்போ நான் கேட்டேன், ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சின்னு ஒரு மெசேஜ் போட்டப்போ அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை சார் நான் இதை ரெகுலராக பார்ப்பேன், நம்பர் 1. நம்பர் 2, உங்கள் வீடியோஸ் நான் பார்ப்பேன். எனக்கு என்னென்னா வந்து நீங்கள் இவ்வளோ விஷயம் ஹேண்டில் பண்ணுற ஆளுக்கே இவ்வளோ பிரச்சனை அப்படின்னும் போது அந்த பிரச்சனையை நீங்கள் ஓப்பனாக சொல்லி அதுக்கு சொல்யூஷனும் சொல்கிறீங்க, அதனால் எனக்கு வந்து I am quite Impressed அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது சொக்கலிங்கம் எப்போதுமே ஏதாவது பிரச்சனையை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க நிர்மலா ஒருத்தவங்க ஃப்ரான்ஸ் வந்து மெசேஜ் பண்ணாங்க. எனக்கு ஒரு 15 வருஷம் ஒரு வாடிக்கையாளர். அவங்க அம்மா ரொம்ப க்ளோஸாக இறந்து சமீபத்தில் இறந்துட்டாங்க. அவங்க எல்லாருமே அவங்க வீட்டில் எல்லாருமே எனக்கு க்ளோஸு. இந்த டைட்டில் வேண்டாம், இதை எடுத்துருங்க அப்படிலாம் சொல்லி போட்டிருந்தாங்க. நான் வந்து அந்த டைட்டிலுடைய வழி தான் எல்லாருக்கும் மெசேஜ் வழியாக அந்த டைட்டில் சொக்கலிங்கம் ஆஸ் அன் இண்டிவிஜுவல் நீங்கள் எடுத்துக்காதீங்க. நான் அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல, நான் அவங்களுக்கு வந்து பதிலாக நான் போடலை. நான் சொல்ல வர விஷயம்னா, நம்ம ஏமாற்றப்படணும் போது அந்த அந்த ஏமாற்றத்தை வந்து அப்படியே புதைச்சி வச்சுட்டே இருக்கக்கூடாது. அதை வந்து ஒரு மெசேஜாக கொடுத்து அந்த மெசேஜ் வந்து நம்ம என்ன டிரைவ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சரியாக கம்யூனிகேட் பண்ண அது கரெக்டான வீடியோ. இப்போ எனக்கு தெரிஞ்சு 1000 பேர் பார்த்தாங்க. இப்போ ஆவரேஜாக நடுவில் 6000 பேர் பார்த்தாங்க. இப்போ 10,000 பேர் பார்க்குறாங்க. அது 1 லட்சம் பார்க்குறாங்களா இல்லை 1000 பேர் பார்க்க போகிறாங்களான்னு விஷயம் இல்லை. நம்மளுடைய இன்டென்ட் கரெக்டாக இருந்ததுன்னா எல்லாமே சரியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் அந்த டைட்டிலு அந்த சொக்கலிங்கத்தை கனெக்ட் பண்ணி பார்க்காம அதில் இருக்க மெசேஜை ப்ராப்பராக ரிசீவ் பண்ணுங்க. அந்த வகையில் ரொம்ப ஹாப்பி. இது வந்து நிறைய பேர் இதை சீரியஸாக எடுத்து பார்க்குறாங்கன்றதில். அப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய விஷயம் வந்து இல்லை, இதுக்கு முன்னாடி நான் ஃபைனலாக அந்த கிளாஸ் மேட்டர் ஒன்று சொல்லிடுறேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அந்த வகுப்பில் என்னென்னா, எனக்கு வந்து ஆக்சுவலாக நேற்றுலாம் நைட்டு ஒரு 2 hours தொடர்ந்து இருமுனேன். 2 hours தொடர்ந்து இருமுனேன். எல்லாம் சாய் சிவா, ரகு, அப்புறம் திருகோவிந்தன், மனோகர், எல்லாருமே, அனந்தகிருஷ்ணன் எல்லாருமே எங்கள் வீட்டில் இருந்தாங்க. இருமல்னா இருமல், அப்படி ஒரு இருமல். அதை வந்து ஒரு நான் ஸ்டாப்பாக இருந்தது. அதாவது நின்னா வரதில்லை, போய் லேடோன் ஜஸ்ட்டு ஒரு பெட்டில் படுத்தா இருமல் வருது, ரிஃப்ளெக்ஸ் காஃப்னு சொல்லுவாங்க. சரி, அதுக்கு என்ன டெஸ்ட் பண்ணலான்றதெல்லாம் இன்றைக்கி டிசைட் பண்ணியாச்சு. அது இன்றைக்கி ஈவினிங் தான் அதை டிசைட் பண்ணிட்டு டாக்டரை போய் பார்ப்போம், அதுக்கு என்ன டெஸ்ட் எல்லாம் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு டிசிஷன் எடுத்தாச்சு. ஆனால் இந்த ரிஃப்ளெக்ஸ் காஃபோட நான் கிளாஸ் எடுத்தப்போ ஏசியில் உட்காந்தா அந்த ரிஃப்ளெக்ஸ் காஃப் வருது, காரில் ஏசி போட்டால் அந்த ப்ராப்ளம் வருது. ஆனால் கிளாஸில் ஏசி போட்டு உட்காந்தப்போ கூட ஒரு வாட்டி கூட நான் வந்து அந்த இருமல் வரல. நீங்கள் அந்த கிளாஸ் அட்டன் பண்ண யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. மேபி ரன்னிங் நோஸ் இருக்கலாம், ஆனால் இருமவே இல்லை. நான் எனக்கு என்னன்னா 2 நாள் அந்த கிளாஸ் வந்து நான் எடுத்தேன். அப்போனா எனக்கு புரிஞ்சது, எனக்கு வந்து அதாவது நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம பண்ணும்போது இந்த இதெல்லாம் வந்து உடல்ன்றது ஒரு மேட்டராகவே இல்லை அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு காரணம் என்னென்னா, அவ்வளோ ரிசப்டிவாக இருந்தாங்க அந்த மக்கள், அந்த கற்றுக்க வந்தவங்க. நானும் நிறைய கிளாஸ் எடுத்திருக்கேன். ரொம்ப கவனித்து ரொம்ப அன்பாக, யாரும் கோவப்படாமல் எல்லாருமே மெச்சூர்டாக இருந்தாங்க. வந்த அத்தனை பேருமே மெச்சூரிட்டி லெவல் வந்த அத்தனை பேருக்குமே அதிகமாக இருந்தது. எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபிகராக இருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் பாராட்டி ஆகணும். இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு இன்னும் வந்து ஒரு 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 டன்னு ப்ரோட்டீன் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலில். ஸோ மனமார்ந்த நன்றி அந்த நண்பர்களுக்கு. இப்போ நான் பார்க்க வேண்டிய விஷயம் இந்த உளவியல் சம்மந்தமான சில விஷயங்கள். அதாவது உங்கள் கை இருக்குது, இந்த விரலுக்கு நடுவே உங்கள் கட்டை விரல் மறைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பதட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். பதட்டத்தில் இருக்கீங்கன்றது அறிகுறி தான் அது. நம்பர் 2, கவலைப்படாமல் நடிப்பது மிகவும் அக்கறை கொண்ட ஒருவரின் பழக்கம். யாராவது ஒருத்தர் வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக பேசுவாங்க, காரணம் இல்லாமல் காரி துப்புவாங்க, கழுவி ஊற்றுவாங்க. ஆனால் வந்து நான் சொன்னது தான், அது கவலைப்படாமல் நீங்கள் நடிக்கணும். அது வந்து அது ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பெண்ணோ ஆணோ அவங்களுக்கு தெரியணும்லாம் அவசியம் இல்லை. ஆனால் வந்து அது அக்கறை கொண்ட ஒருவருடைய பழக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்போ உங்கள் கூட யாராவது சண்டை போட்டாங்கன்னா, யாராவது உங்கள்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க உங்களை வந்து கழுவி ஊற்றுறாங்க, உங்களை வந்து சத்தம் போடுறாங்க, திட்டுறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் அக்கறை கொண்ட மனிதராக இருக்கிற பட்சத்தில் கவலைப்படாமல் நடிக்கிறது வந்து உங்களுக்கு தெரிய வரும். மூணாவது, நெகட்டிவ் எண்ணம் எப்போல்லாம் இருக்கோ அப்போ என்ன பண்ணால் அதை எழுதணும். ரெண்டாவது வந்து கசக்கி தூக்கி எறியலாம் எழுதுனதை, இல்லைன்னா தீ வச்சு கொளுத்திடலாம், இல்லைன்னா அந்த டாய்லெட் ஃப்ளஷில் போட்டு அந்த கிளாஸ்டில் போட்டு அதை ஃப்ளஷ் பண்ணி விட்டுடலாம். அது வந்து உங்கள் மனநிலையை ரொம்ப மேம்படுத்தும், கொஞ்சம் பெட்டர்மெண்ட் கொடுக்கும் அந்த விஷயம். இதெல்லாம் உங்கள் நெகட்டிவ் எண்ணமோ அதை எழுதி அது நான் சொன்ன மாதிரி பண்ணி பாருங்கள், பெரிய ரிசல்ட் இருக்கும். உங்களை சுற்றி மரம், செடி உள்ளிட்ட தாவரங்கள் இருந்தால் நீங்கள் ஒரு பாசிட்டிவ் பர்சனாகவும் ஸ்ட்ராங்கான பர்சனாக மாறுறீங்க. மரமும் செடியும் உங்களை பாசிட்டிவாக மாற்றுகின்றது, உங்களை வந்து ஒரு கம்பீரமான மனிதராக மாற்றுகின்றது என்பது வரலாற்று உண்மை. ஸோ மரத்துடன் செடிகளுடன் வந்து இருக்கிற இடத்துல கொஞ்ச நாளாவது ஒரு இடம் வாங்கி வாழ்க்கை வாழ பழகுங்கள். இன்ஃபேக்ட் வந்து சமீபத்தில் கூட எனக்கு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, நான் எங்கே இடம் வாங்கலாம், 2.5 கோடி ரூபாய் 3 கோடி ரூபாய்க்கு வந்து நீங்கள் மெட்ராஸில் அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு ஏதாவது கிராமத்தில் ஒரு 10 ஏக்கர் 15 ஏக்கர் 20 ஏக்கர் வாங்குங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபை கொடுக்கும். நீங்கள் ஏன்னா மெட்ராஸ் வாழத்தக்க ஊர் அல்ல, வாழ்வதற்கு ஏற்ற ஊர் அல்ல. அது சும்மா ஒரு நேம் சேக்கில் ஓடிட்டு இருக்காங்க. மெட்ராஸ்காரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10% தான் இருப்பான் அங்கே. அந்த ஊருக்கான நேட்டிவிட்டி, ஊரை நேட்டிவாக கொண்டவன். 90% மைக்ரேட் ஆனவங்க தான். அப்போது இப்போ சமீபத்தில் கூட இந்த டைரக்டர் சசிகுமாரோட ஒரு ஆர்டிக்கிள் பார்த்தேன். என்னென்னா, அந்த அவர் வந்து இப்போ சென்னையிலேருந்து நடிக்கலை, அவர் மதுரையை பேஸாக வச்சு எங்கெல்லாம் போகிறோமோ நடிச்சுட்டு மறுபடியும் மதுரையில் போயிடுறாரு. எதுக்கு வந்து என்னுடைய பூர்வீகத்தை விடணும்? இங்கே வந்து சசிகுமார்னு யாரும் வந்து என்ன பார்க்கறது, செல்ஃபி எடுக்கிறதுலாம் கிடையாது. என்ன மாப்பிள்ள, என்ன மச்சான் அப்படின்னு வந்து உறவோட உறவாக அந்த மக்களோட மக்களாக யதார்த்தமாக இருக்கிறது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. மக்கள் நான் அதை ரொம்ப விரும்புகிறேன். அந்த யதார்த்த லைஃப்பை நான் ஏன் விடணும் சினிமாவுக்கு வந்ததுனாலன்ட்டு. அப்போ நீங்களும் அந்த யதார்த்த லைஃபுக்கு வரணும்னா மரங்களுடன் செடிகளுடன் வாழ பழகுங்கள். தயவுசெய்து முட்டாள்தனமாக 10 கோடிக்கு 15 கோடிக்கெலாம் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஃப்ளோர் வாங்கிட்டுலாம் இருக்காதுங்க. சிங்கப்பூருக்கு அது correct, Malaysia correct, maybe New York சிட்டிக்கு அது கரெக்டு. நமக்கு என்ன தலையெழுத்துன்னு கேட்குறோம். தமிழ்நாட்டில் இல்லாத இடமா 2 கோடி ரூபாய்க்கு நீங்கள் இடம் வாங்குறீங்க, 1 கோடி ரூபாய்க்கு இடம் வாங்குறீங்கன்னா தயவு செய்து 5 ஏக்கர் 10 ஏக்கர் ஏதாவது ஊரில் போய் கிராமத்தில் போய் ஒரு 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 விவசாய இடமா அதை வாங்கி ஒரு ஆளை போட்டு விவசாயம் பண்ணுங்கள். ஒரு மாதத்தில் 2 நாள் போய் அங்கே இருந்துட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். அப்புறம் 7 பாசிட்டிவான கருத்துக்கள் நீங்கள் வந்து கைவரப்பட்டீங்கன்னா ஒரு நெகட்டிவான கருத்தை அது நியூட்ரலைஸ் செஞ்சிடும். அதான் 7 பாசிட்டிவான கருத்துக்கள் ஒரு நெகட்டிவ் கருத்தை காலி பண்ணும். அப்போ ஒரு நெகட்டிவ் கருத்து ஈக்குவல் டு 7 பாசிட்டிவ் கருத்துக்கள்னு புரிஞ்சுங்க. அப்போ நீங்கள் பாசிட்டிவான மனிதனாக மாறணும்னா அப்போ எவ்வளோ மெனக்கெடணுன்றதே புரிஞ்சுங்க. ஒரு பெண் பேசும்போது அப்படியே தலைமுடியில் கை வைக்கிறது, இப்போ தலைமுடியை இப்படி முன்னாடி போட்டுட்டு அதில் கை வச்சுருப்பாங்க அந்த அந்த கூந்தலில். இது போல் யாராவது பெண்கள் பிஹேவ் பண்ணாங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்க ஆணோ பெண்ணோ she loves you, உங்களை காதலிக்கிறாங்க. காதலாக தப்பான கொச்சையான அர்த்தத்தில் சொல்ல, உங்கள் மேலே பெரிய மரியாதை, பெரிய அன்பு, பேரன்பு கொண்டவராக தான் நீங்கள் பார்க்கணும். என் தலைவன் சொல்கிற மாதிரி தான், பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவன் சீமான்ற மாதிரி தான் பேரன்பு கொண்ட ஒரு மனுஷியாக அவள் இருக்கின்றாள், அவன் இருக்கின்றான் அப்படின்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதில் குறிப்பாக இது பெண்களுக்கான விஷயம். அப்போது அந்த இடத்துல அந்த ஆண் இடத்துல பெண்ணும் இருக்கலாம், பெண் அந்த பேசக்கூடிய பெண்ணுக்கு ஆப்போசிட்டில் பெண்ணும் இருக்கலாம், ஆணும் இருக்கலாம். ஸோ இது பெண்ணுக்கு பொருந்தும். இது நீளமாக கையெழுத்து யார் போடுறாங்களோ அவங்க வந்து கொஞ்சம் சுயமரியாதை அதிகம் உள்ளவங்க. நேற்று நான் கையெழுத்தை பற்றி ஒரு கிளாஸ் எடுத்தேன். ஒரு 4 பேர் கையெழுத்து ஒரே மாதிரி போட்டாங்க. இப்போ 4 பேரும் பாசிட்டிவ் பிளட் குரூப்பான்னு கேட்டேன். 2 பேரும் பாசிட்டிவ் பிளட் குரூப்புன்னு சொன்னாங்க, 2 பேரும் நெகட்டிவ் பிளட் குரூப்புன்னு சொன்னாங்க.
அப்போ நான் அடுத்த கேள்வி, ஐயோ நம்ம கான்செப்ட் தப்பாக போச்சு, என்னுடைய தாடியில் கை வச்சுட்டு உட்காரல. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் யாராவது சொல்லி பேர் இந்த கையெழுத்து மாற்றிங்களான்னு கேட்டேன். அப்போ ஒருத்தர் சொன்னார், ஆமாம் சார் எனக்கு யாரோ சொன்னாங்க சார், நான் யார் சொன்னாங்க ஞாபகம், அதுக்கப்புறம் தான் கையெழுத்து மாற்றினேன். இன்னொருத்தர் சொன்னார், ஆமாம் சார் என் ஃப்ரெண்டு சொன்னார், அதுக்கப்புறம் கையெழுத்து மாற்றினேன்ட்டு. இயற்கையாகவே ஒரு மனிதன் 45 டிகிரி இல்லை கையெழுத்து போடுறான்னா அவன் வந்து இயற்கையாக யாரும் சொல்லாமல் அப்படின்னா அவன் பாசிட்டிவான பிளட் குரூப்பை சேர்ந்தவன் அப்படின்ற ஒரு விஷயம். நேற்று அந்த கையெழுத்தை பற்றி நிறைய பேசியிருந்தேன். யாருக்கு சூட்சுமமான ரகசியங்களுக்குள்ள மௌனமாக இருப்பாங்க, யார் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படுவாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லிக் கொடுத்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோடய நாலேஜை ஷேர் பண்ணும்போது, நாலேஜ் ஷேரிங் is knowledge கெய்னிங்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். எனக்கே ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சது போல இருந்தது. அந்த வகையில் அங்கே விடுபட்டு போன சில விஷயங்களை, ரெண்டு விஷயங்கள் சிறிய அளவுக்கு சின்னதாக கையெழுத்து போடுவாங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் கையெழுத்து போடுவேன். தமிழ் தாய்மொழியில் தான் கையெழுத்து போடுவேன். சொக்கலிங்கம் சோன்றது தான் என் கையெழுத்தாக இருக்கும். சின்னதாக கையெழுத்து போடுறவங்கள்ட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். அவங்க எப்போதுமே அடக்கி வசிப்பாங்க. அவன் உம்முன்னு இருக்கான்றதுக்காக அவன் முட்டா பையன் முடிவு பண்ணாதீங்க. இறங்கி அடித்தா நம்ம தாங்க மாட்டோம். இது சொக்கலிங்கத்தை வச்சு சொல்லலை, இன் ஜென்ரலாக நான் சொல்கிறேன். அப்புறம் அதிகம் படித்த அறிவாளிகள், அப்புறம் திறமையான மனிதர்கள் இவருடைய எழுத்துக்கள் பெரும்பாலும் அழகாக இருக்காது. ரொம்ப மெத்த படிச்சிருப்பாங்க, ரொம்ப திறமையான மனிதராக இருப்பாங்க, அவங்களோட எழுத்துக்கள் அழகாக இருக்காது. பத்தாவது வந்து மன அழுத்தத்தை குறைக்க சாக்லேட் ஐஸ்கிரீம் வந்து ஒரு பெரிய டூலாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மன அழுத்தத்தை குறைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சாக்லேட் ஐஸ்கிரீம் சாப்பிட்றத ஒரு வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக நான் சொல்ல வந்த விஷயம் வேறு, இதுவே 23 நிமிடம் ஆகிட்டது. அதனால் இதோடு நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நாளைக்கு நான் சொல்ல வந்த ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்கிறேன் நான். அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு திருநெல்வேலியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.